Welcome to PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமான விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வோம். நடிகை குட்டி பத்துமணி அவர்கள் கேப்டனை பற்றி ரீசெண்டாக அற்புதமாக கூறியுள்ளார்கள். விஜயகாந்த் சார் என்றாலே அவரை நாங்கள் விஜய் விஜின்னு தான் கூப்பிடுவோம். அவர் ஒரு வசந்த கால பறவை மாதிரி, மனசில் டப்புன்னு பட்டதுமே டப்புன்னு சொல்லக்கூடியவர் தான் விஜயகாந்த் சார். இன்னொரு விஷயம் என்னென்னா, விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு பிரியர். அவர் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நண்டு, சுறா, எறா, மட்டன், சிக்கன், முட்டை அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். சாதாரண ஒரு டி நகரில் பார்த்தீங்கன்னா ராஜாபாத் ஸ்ட்ரீட் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அன்றைய காலகட்டத்தில் வாய்ப்பு தேடி வரவங்களா இருக்கட்டும், சும்மா வந்து போகிறவங்களா இருக்கட்டும், நைட்டில் போனால் ஒரு வேளை சாப்பாடு அங்கேயே சாப்பிட்டுக்கலாம். அங்கேயே சாப்பிட்டு குளிச்சுட்டு தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு அப்படியே கிளம்பி போகலாம். அப்படி ஒரு வாய்ப்பு பயன்படுத்தி கொடுத்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவரை பொறுத்த வரைக்கும் குட்டி எம்ஜிஆர்னு கூட சொல்லலாம். எம்ஜிஆர் மாதிரியே அவர் ஒரு நல்ல குணம் படைத்தவர். அவர் கூட பழகும் போது பார்த்தீங்கன்னா அப்படி சகதனமாக எல்லார் கூடயும் பழகுவார். ஒரு விஷயம் என்னென்னா, சாப்பிட்ற பார்த்தீங்கன்னா சத்யராஜ் சார், மணிவண்ணன் இவங்க எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க. அவங்க கூட குட்டி பத்மினி பயணிக்கும் போது கேப்டன் விஜயகாந்த் கூட ஒரு 3 படம் தொடர்ந்து பண்ணியிருக்காங்க. அதனால கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நடிகர் பத்மினி அவர்களுக்கு நல்லா தெரியும். அப்படி ஒரு நல்ல மனிதர். இப்போ ரீசெண்டாக வெளியில் வந்ததுக்கு காரணம் அரசியலில் கேப்டன் வெளியே வர்றதுக்கு முதல் காரணம் அரசியலில் அவர் தான் முதல் முகம். அதனால வெளியில் காட்டி தான் ஆகணும். உடல்நிலை லைட்டாக பேசுகிறாரு, இருந்தாலும் அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் அவரை பார்த்தேன், இப்போ பார்க்க முடியல. அப்படி ஒரு குணம் படைத்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவரை மாதிரி ஒரு நல்ல மனிதர் கிடையாது. நடிகர் சங்கத்துலேயும் அவரை மாதிரி யாரும் கிடையாது. ஒரு தலைவருங்கிறது வெளியில் வந்து தான் ஆகணும். அந்த மாதிரி தான் இப்போ இடையில ரீசெண்டாக போய் அவரை சந்திச்சு நடிகர் சங்கம் நாங்கள் எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்படி ஒரு நல்ல மனிதர். அதனால தான் நான் அவர் ஒரு குட்டி எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அடுத்து கேப்டன் என்று நாங்கள் எல்லோருமே அழைக்கிறோம் என்று பத்மினி.